Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரைக்கும் இன்றைக்கி நம்ம க்ளூ வச்சு ஒரு bracelet பார்க்க போகிறோம். இந்த மாதிரி க்ளூவை எப்படி நம்ம அப்ளை பண்ணி bracelet பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இதே மாதிரி எப்போ நார்மலாக பண்ணுற மாதிரி உங்களுக்கு வயர் எடுத்துக்கோங்க, நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து வச்சுட்டு எப்பவும் போல் நம்ம பீட்ஸ் கோக்க ஆரம்பிச்சிடலாம். நார்மல் பீட்ஸ் தான் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா கோர்த்து எடுத்துக்கோங்க. நான் ஃபுல்லாக கோத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் கோர்த்து முடிச்சாச்சு. நம்ம நாட் போட்டுக்கலாம். நான் ரெண்டு நாட் தாங்க போடுறேன். போட்டுட்டு இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இந்த க்ளூ எடுத்துக்கலாம். இந்த ஃபெவிக்விக் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இது. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இந்த இடத்துல தான் நம்ம நாட் போட்டோம் இல்லையா, இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இது பாருங்கள், இந்த இடத்துல போட்டோம் இல்லைங்களா, சும்மா லைட்டாக டச் பண்ணிங்கனாவே போதும், ஒரு க்ளூ மாதிரி வரும். ஃபெவிக்விக் மாதிரி தான், அவ்வளோதான். இதை க்ளோஸ் பண்ணிடலாம். ஊசி மாதிரி தான் இருக்குது. இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். நிமிஷம் கழித்து நீங்கள் அதை கட் பண்ணிக்கலாம். அதை பாருங்கள், அதை நம்ம ஒட்டின இடம் தான் இது. இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருந்தால் கூட கட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. இதை அப்படியே நல்லா உள்ளே தள்ளிடலாம். அவ்வளோதான், சூப்பராக க்ளூ போட்டு ஒட்டின bracelet ரெடி ஆகிடுது.